faira update செய்திகள். நீதிமன்ற உத்தரவை மீறி பதிவு கட்டணம் சார் பதிவாளருக்கு ஹைகோர்ட் கண்டனம். நீதிமன்ற உத்தரவை மீறி கூடுதல் முத்திரை தீர்வை பதிவு கட்டணம் வசூலித்த திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் சார் பதிவாளர் மீது ஏன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரக்கூடாது என்பதை நேரில் ஆஜராகி அவர் விளக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பீட்டை உயர்த்தி நிர்ணயித்து கடந்த ஆண்டு மார்ச் 30 பத்திரப்பதிவு ஐஜி சுற்றறிக்கை பிறப்பித்தார். இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சுற்றறிக்கை பிறப்பிப்பதற்கு முன் சட்டப்பூர்வ அம்சங்களை அரசு பின்பற்றவில்லை என்று கூறி ரத்து செய்தது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த டிவிஷன் பெஞ்ச் தனி நீதிபதி உத்தரவை உறுதி செய்து உத்தரவிட்டது. இந்நிலையில் பேரம்பாக்கத்தில் தன் சொத்துக்கு கூடுதலாக முத்திரை தீர்வை பதிவு கட்டணம் வசூலித்ததை எதிர்த்து சாந்தி என்பவர் வழக்கு தொடர்ந்தார். அவரின் மனுவை விசாரித்த நீதிபதி என் சதீஷ்குமார் பிறப்பித்த உத்தரவு சுற்றறிக்கை பிறப்பித்த தேதியான 2023 மார்ச் 30 முதல் மேல்முறையீட்டு வழக்கில் உத்தரவு பிறப்பித்த தேதி வரையில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களுக்கு விலக்கு அளிக்கப்படுகிறது. சுற்றறிக்கை அடிப்படையில் ஏற்கனவே செலுத்திய முத்திரை கட்டணத்தை திரும்ப பெற உரிமை இல்லை என டிவிஷன் பெஞ்ச் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து மனுதாரர் தரப்பில் இந்த நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. ஐஜி சுற்றறிக்கையை ரத்து செய்து கடந்த மார்ச் 6 டிவிஷன் பெஞ்ச் பிறப்பித்த உத்தரவுக்கு பிறகுதான் இந்த வழக்கின் மனுதாரர் சொத்தை பதிவு செய்துள்ளார். அதாவது மார்ச் 20 பதிவு செய்துள்ளார். இருப்பினும் இந்த வழக்கில் அதிகாரியின் செயலை பார்க்கும்போது அவர் சார்ந்திருக்கும் துறையின் உயர் அதிகாரியான பத்திரப்பதிவு ஐஜி தரப்பில் பிறப்பிக்கும் சுற்றறிக்கைக்கு மட்டும் மதிப்பளிப்பார், நீதிமன்ற உத்தரவுக்கு அல்ல என்பது தெளிவாக தெரிகிறது. துறையின் சுற்றறிக்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த டிவிஷன் பெஞ்சின் தீர்ப்புக்கு குறைந்த முக்கியத்துவம் மரியாதை கொடுக்கும் செயல் தெளிவான அவமதிப்பு தவிர வேறு இல்லை. வழக்கில் தொடர்புடைய சார் பதிவாளரின் செயலானது தெளிவான அவமதிப்பை தவிர வேறில்லை. எனவே பேரம்பாக்கம் சார் பதிவாளர் கே செந்தில்குமார் வரும் 29 நேரில் ஆஜராக வேண்டும். அப்போது அவர் மீது ஏன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரக்கூடாது என்பது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும். மேலும் சொத்தின் உரிமையாளரிடம் வசூலித்த கூடுதல் முத்திரை தீர்வை பதிவு கட்டணமான 1,90,000 ரூபாயை திருப்பி வழங்க வேண்டும். வழக்கு விசாரணை வரும் 29ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுகிறது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.